அனைவருக்கும் வணக்கம். இது பாருங்கள், இது மாங்காய் வெங்காயம், மாங்காய் துருவல், வெங்காய துருவல், சிறிதளவு அவல் இது சேர்த்த அன்னப்பாதையை தூய்மை செய்கின்ற பயிற்சி. அன்னப்பாதையை தூய்மை செய்யறதுக்கு நீங்கள் வந்து இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கணும். இந்த புத்தகத்தை வாங்கி படித்தா தான் அன்னப்பாதையை தூய்மை செய்ய முடியும். சரியா? நோயற்ற வாழ்வு வாழ்கிறது ரொம்ப எளிமை. நோயற்ற வாழ்வு வாழ்கிறது ரொம்ப எளிமை. இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். கொடிய நோய்களை எல்லாம் நீங்கள் எளிமையாக குணமாக்கலாம். கொடிய நோய்களை எப்படி எளிமையாக குணமாக்குறது? அதுக்கு ஏதாவது சிறப்பு பயிற்சி இருக்கா? இருக்குது. எந்த நோயும் நாம் வந்து குணமாக்குற சக்தி உடம்புக்கு உண்டு. அது தூய்மையை தான் இங்கே எதிர்பார்க்குது. தூய்மை அருளும் சுருக்கம். இந்த தூய்மை செய்வதன் மூலமாகவே நோய் குணமாகுது. இதை வந்து பலாயிரம் ஆண்டுகளாகவே சித்தர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. அதில் ஒரு பகுதி தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இதை அறிமுகப்படுத்துகிறேன். இதை அறிமுகப்படுத்துகிறேன். இந்த அவளை அவள் அறிமுகப்படுத்துகிறேன். இது வெங்காயம் போட்ட அவல், வெங்காயம் மாங்காய். இப்போ மாங்காய் இருக்கு இல்லையா, மாங்காய் வச்சு சுத்தப்படுத்தோம்னா இப்படி சுத்தமாகுதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி சுத்தமாக இருக்கணும். காலையிலேருந்து பார்த்தா வாய் நாற்றம் வரக்கூடாது. எந்த வாடையும் இல்லாமல் உடம்பு இயங்கணும். அதான் நமக்கு அடிப்படை. சரியா? ஆக அந்த உள் தூய்மை செய்வது ரொம்ப ஈஸி, ரொம்ப எளிமை. உடல் பருமனாக இருக்கிறவங்க, இந்த இதய நோய் க கனத்த உடலாக இருக்கிறவங்க, நூற்றி ஐம்பது கிலோ நூற்றி நாற்பது கிலோ இருக்கிறவங்க, சர்க்கரை நோயில் பெருத்து போனவங்க, தொந்தி பெருத்தவங்க, மார்பு பெருத்தவங்க, உடம்பு கணக்கு இல்லாமல் பெருகிட்டே போகிறவங்க, இவங்கள இந்த நீர் மருத்துவம் செய்யலாம். ஒரு நாள் முழு பட்டினி கிடையாது. ஆக மாங்காய் துருவலை பயன்படுத்தலாம், வெங்காய துருவல் அவளோடு பயன்படுத்தலாம், மாங்காய் துருவி அவளோடு பயன்படுத்தி தாளித்து சாப்பிடலாம். இப்படி பல்வேறு வகை நூற்றுக்கான பயிற்சி முறை இருக்குது. இதுக்கு வந்து ஒவ்வொரு மாவட்டத்தில் ஒரு பயிற்சி உருவாக்கிட்டு வர்றோம். முப்பத்தெட்டு மாவட்டத்தில் முப்பத்தெட்டு சித்தர்கள் உருவாக்கி அங்கே நீர் மருத்துவத்தை நாம் அறிமுகப்படுத்திட்டு வர்றோம். சைவ உணவை வைத்துக்கொண்டு சுத்தப்படுத்தலாம். சாம்பார், சட்னி, இட்லி, தோசை வச்சு சுத்தப்படுத்த முடியாது. நன்கு வேக வைத்து தாளித்த காய்கறி, அவல், இந்த மாதிரி தூய்மையான உணவு, இது சுவையான உணவு, எலுமிச்சை பழம் சேர்த்தது, வெங்காயம் சேர்த்தது, கடலப்பருப்பு உளுந்து சேர்த்தது, இப்படி இப்படி வச்சுட்டு தூய்மையான தண்ணீர் வச்சு சுத்தப்படுத்திட்டே வரலாம். ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நூற்றி எண்பது நாளில் எல்லா எல்லா நோய்களும் குணமாயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் விரும்பினால் சைவ உணவை சாப்பிட்டு சுத்தப்படுத்தலாம். அசைவ உணவு உணவு வந்து சுத்தப்படுத்த முடியாது. அது கொடிய நச்சுத்தன்மையாக மாறும். அதை உள்ளே அழுகி அதிக நேரம் எடுத்துக்கொள்வதால் அது தீர்ப்பதற்கு கொடிய புற்றுநோயாக மாறுகிறது, கொடிய தோல் நோயாக மாறுகிறது, திடீரென்று தோடுகின்ற மாரடைப்பு நோயாக மாறுகிறது. ஆக சைவம் அப்படி அல்ல. ஆக சைவத்தையும் தூய்மை செய்ய வேண்டும். கீரை காய்கறிகள்லாம் சைவ தூய்மை செய்கிற உணவுகள். அது சைவ உணவுலே வராது. சைவ மாதிரி தெரியும், ஆனால் சைவ உணவில் வராது. ஆடு மாடுகள் பல் விளக்குறது இல்லை, நாம தான் பல் விளக்குறோம். அதுக்கு சுத்தமாயிருது.
எந்த நாட்டு எந்த ஒரு ஆடு மாடு நாய் பூனை நாக்கு பாருங்கள், இந்த மாதிரி சுத்தமாக இருக்கும். ஆனால் மனிதனுடைய நாக்கு அப்படியே இருக்குது இல்லை. ஆனால் மனம் விரும்பி அவன் சாப்பிட்றான். மனத்துக்காக தான் சாப்பிட்றான், உடலுக்காக சாப்பிட்றதில்ல. அப்போ மனம் சாப்பிடும்போது உடம்பு கெட்டு போகுது. உடம்பே அவன் கோயிலாக நினைக்கிறது இல்லை. இப்போ நம்ம உடலை கோயிலாக நினைக்கலாம், அகத்தூய்மை பண்ணலாம், நோயற்று வாழ்வு வாழலாம். விரும்புகிறவங்க ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒரு இருபது பேர் முப்பது பேர் சேருங்க. நான் வந்து அங்கே எல்லாத்துக்கும் பயிற்சி கொடுக்குறேன். நீங்கள் பத்து லட்சம் இருபது லட்சம் செலவு பண்ணி என்னோடய மாணவராக சேர்றாங்க. வெறும் பதினாயிரம் கட்டணத்தில் பதினையாயிரம் கட்டணம். பதினையாயிரம்னா வெறும் ஒன்றும் இல்லை. மாதத்துக்கு மூவாயிரம் ரூபா, ஆறு மாதம் ப பயிற்சி எடுத்துக்கிறாங்க, மருத்துவராக மாறுறாங்க. ஒரு கோடி ரூபா கொடுத்து நீங்கள் மருத்துவராக மாறி நோயை குணமாக்க முடியாது. வெறும் பதினாயிரம் ரூபாய் செலவில் நீங்கள் மருத்துவராக மாறிக்கலாம், சொந்த மருத்துவராக இருக்கலாம், பிறருக்கு சொல்லித்தரலாம், ஆறு வழியில் பொருள் ஈட்டலாம். முப்பத்தெட்டு மாவட்டத்துலேயும் நீங்கள் தொழில் புரியலாம். உங்களுக்கு உலகளவில் வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஏஐ தொழில்நுட்பம் மாதிரி இது விண்வெளி தொழில்நுட்பம். நாளைக்கு வந்து விண்வெளிக்கு பயன்படும், இராணுவத்துக்கு பயன்படும், மருத்துவத்துக்கு பயன்படும், பரிணாம அறிவியலுக்கு பயன்படும். எவல்யூஷனரி குவாண்டம் பயாலஜின்னு சொல்லக்கூடிய உடம்பு அணுத்துகளால் இயங்குகிறது. நம்ம உடம்பே வந்து மின்சாரமாக மாறிட்டே இருக்குது. நம்ம உடம்பு இந்த நானோ டெக்னாலஜியில் ஆனது. நம்ம உடம்புல நானோ டெக்னாலஜி நுண்துகள் இல்லைன்னா உடம்பு இயங்காது. எல்லாமே நம்ம நுண் து நுண் துகளால் ஆனது. அது இயற்பியல் பண்பு, வேதியியல் பண்பு. இயற்பியல் பண்பு ஒரு மாதிரி இருக்கும், வேதியியல் பண்பு ஒரு மாதிரி இருக்கும். உருவத்தில் மனுஷனாக இருப்பான், ஆனால் வேதியியலில் தாவரமாக வேலை செய்வான். இதெல்லாம் இருக்குது. அதனால தைரியமாக எல்லோரும் பதினாறு வயசுக்கு மேலே சுத்தப்படுத்துங்க. சுத்தப்படுத்துகிற பயிற்சி முறை எளிமையானது. இது ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு அப்புறம் வருது. புரிஞ்சுக்குங்க, தெளிவடையுங்க, நோயற்ற வாழ்வு வாழ்வுங்க. இதுக்கான பயிற்சியை இதற்கான விளக்கமெல்லாம் கீழே விளக்கத்தில் கொடுத்துருக்கேன், அதில் சேருங்க. எங்கே பயிற்சி நடக்குது, எந்த இடத்துல பயிற்சி நடக்குது, இதுக்கு என்ன பயிற்சி புத்தகம், இதுக்கு என்ன கட்டணங்கிறதெல்லாம் கீழே விளக்கத்தில் சொல்லியிருக்கேன். படிங்க, தெளிவுங்க, சீக்கிரம் முன்னேறுங்க. உங்களுக்கு நூறு ஆண்டுகள் வாழ்றதுக்கு விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க. நூறு ஆண்டுகள் உணர்தல் வேணும், நூறு ஆண்டுகள் புரிதல் வேணும். நோயற்ற வாழ்வு வாழ்ந்தால் தான் உடம்புனுடைய இலக்கை புரிந்து கொள்ள முடியும். முக்தினா என்ன, ஏன் இது நிறைவு பெறுகிறது, ஏன் இயற்கையோடு கலக்க வேண்டும், ஏன் எல்லாம் நோயில் சாகுறாங்க, இப்படியெல்லாம் சிந்திக்க முடியும். நோயற்ற வாழ்வு வாழ்ந்தால் தான், குறைஞ்சபட்சம் ஒரு அறுபது எழுபது ஆண்டுகள் நோய் இல்லாமல் வாழ்ந்தால் தான் நீங்கள் உடலை பற்றி புரிந்து கொள்ள முடியும். அதனால தான் உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெஞ்ஞானம் சேர மாட்டார். உடம்பினை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உயிர் வளர்த்தேன் உடல் வளர்த்தேன்னு சொல்வார். ஆகினான இந்த முன்னம் உடம்பினை இழுக்கென்றிருந்தேன், உடம்புனுக்குள்ளே உருப்பொருள் கண்டேன், உடம்புனுக்குள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யான் இருந்து ஓம்புகின்றனே. ஓம்புதல் முறைதான் இது, சுத்தப்படுத்துகின்ற முறைதான் இது. நன்றி, வணக்கம்.